அஸ்ஸலாமு அலைக்கும் உஸ்தாத்.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
நான் பேசுறது என்னங்குதா?
ஓ விளங்குது.
நான் ஃபாரூக்னு சொல்லி யூகேல இருந்து கதைக்கிறேன் உஸ்தாத்.
ஓ கதைங்க.
ஜுவல்லரிக்கு ஜகாத் எப்படி கொடுக்கணும்னு கொஞ்சம் அதை கொஞ்சம் விவரமா சொல்லி நான் நல்லா உஸ்தாத், ஜுவல்லரிக்கு எப்படி ஜகாத் கொடுக்குறேன்னு சொல்லி.
ஜுவல்லரிக்கு பாவிக்கிற ஜுவல்லரியாக இருந்தால் அதுக்கு ஜக்காத் இல்லை. பாவிக்கிறதை விட மேலதிகமாக இருக்கிற ஜுவல்லரியில் 10.5 பவுன் அளவுக்கு வந்தால், 10.5 பவுன் அல்லது அதுக்கு மேலே இருந்தால் மேலதிகமாகிக்கிற எல்லாத்துக்கும் ஜக்காத்து கொடுப்போம். உதாரணமாக ஒருவர் பாவிக்கிற நகை 15 பவுன் ஒன்று வச்சுக்கொண்டால் 15 பவுனுக்கு மேலதிகமாக இன்னொரு 20 பவுன் இருந்தால், 15 பவுனுக்கு மேலதிகமாக இருந்தால் அது மொத்த 20 பவுனுக்கும் கொடுப்போம். ஆனால் பாவிக்கிறதுக்கு மேலதிகமாக இருக்கிற 10.5 பவுனுக்கு குறை இருந்தால் அது கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதான் அதுக்குள்ளது. இது தான் அந்த ஆதாரபூர்வமான கருத்து. என்ன சிலர் பாவிக்கிற நகைக்கும் கூட ஜக்காத் கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த கருத்துக்கு போதுமான அளவுக்கு ஆதாரம் இல்லை. ஏனென்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாவிக்கிற பொருட்களுக்கு ஜக்காத் கொடுக்க தேவையில்லைன்னு பொதுவாகவே சொல்லியிருக்கிறாங்க. லைஸா அலல் முஸ்லிமி ஃபி அப்திஹி வலா ஃபரசிஹி ஜக்காத்துன்னு சொல்லி, அதாவது ஒரு முஸ்லிமுக்கோ அவனுடைய அடிமைக்கோ அவனுடைய குதிரைக்கோ ஜக்காத் கொடுக்க தேவையில்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதை வைத்து பாவிக்கக்கூடிய எல்லா பொருட்களுக்கும் ஜக்காத் இல்லைன்னு சொல்றதுதான் பொதுவான கருத்து. அந்த வகையில பாவிக்காத மேலதிகமாக வச்சிருக்கக்கூடிய நகைக்கு ஜக்காத் இருக்கும். மேலதிகமாக வச்சிருக்கிற நகை 10.5 பவுன் அடையுமாக இருந்தால் 2.5% அதில் ஜக்காத் கொடுப்போம். இதுதான் இது சுருக்கம். உங்களுக்கு இது போதாட்டி இதுல ஏதாவது வேற ஏதாவது கொஸ்டின் இருந்தா அப்ப நாங்கள் அதை பார்க்கலாம். பாவிக்கிற நகை என்று தீர்மானிக்கிறத பொறுத்தவரையில ஒன்று அந்த ஏரியால பைத்து ஜக்காத்துன்னு ஒன்று இருந்தா அவங்க தீர்மானிக்கும். அவங்களும் அந்த பைத்து ஜக்காத் கொடுக்கிறவங்களும் சேர்ந்து தீர்மானிக்கணும். அப்படியான பைத்து ஜக்காத் ஒன்றும் இல்லாட்டி அந்த தனிப்பட்ட நபர்கள் தான் தீர்மானிக்கணும். தீர்மானிச்சு பாவிக்கிற நகை இது, பாவிக்காத மேலதிகமாக இருக்கிற நகை இதுன்னு சொல்லி தீர்மானிச்சு ஜக்காத்து கொடுப்போம்.
உஸ்தாத், பாவிக்கிற நகையிலன்னு சொன்னா சில நகைகள் இருக்குது தொடர்ச்சியா பாவிக்கிறது, சிலது வந்து இடையில இடையில பாவிப்பாங்க, சிலது இருக்குது பாவிக்காம இருக்கிறது.
ஓ அந்த இடையில இடையில பாவிக்கிறவங்க கூட பாவிக்கிற நகைன்னு தான் கொள்ளும். ஃபங்க்ஷனுக்கோ அப்படியான வேலைகளுக்கோ மட்டும் பாவிக்கிற நகை தான் நீங்க சொல்ல வாரீங்க. அந்த மாதிரி நகைகளும் பாவிக்கிற நகைன்னு தான் கொள்றது.
தொடர்ச்சியாக பாவிக்கிறதும் சரி, அல்லது எடுக்கிற ஃபங்க்ஷன் அது இதுக்காக பாவிக்கிறதும் சரி, பாவிக்கிற நகைன்னு தான் கொள்வோம். பாவிக்காத நகைன்ற என்ன கருத்துனால், சேமிப்பு என்ற எண்ணத்தோடையோ அல்லது வேற காரணங்களையோடையோ இந்த பாவிக்க தேவையில்லாத அளவுக்கு கூடுதலாக வச்சு கொண்டு இருக்கிறது, அது பாவிச்சு படாது. அப்படியான நகையைத்தான் நாங்கள் பாவிக்காத நகைன்னு சொல்றோம். பாவிக்காத நகைன்னு சொன்னால் ரெண்டு கருத்து கொடுக்குறோம். பாவிக்காத நகைன்னு சொன்னால் ஒரு கருத்து சேமிப்பு நோக்கத்தோட அந்த நகையை வாங்கி வச்சிருக்கிறது, அது காசை சேமிக்க கஷ்டம் பண்றதுனால நகையை சேமிப்புன்னு சொல்லி நகையை சேர்த்து வச்சிருக்கிறது. ரெண்டாவது கருத்து என்னென்னா, வளமையாக அந்த ஏரியால பாவிக்கிற சாதாரணமான மக்கள் பாவிக்கிற நகையை விட கூடுதலாக இவர் நகைகளை வச்சுட்டு இருக்கிறார். அதையும் அந்த பாவிக்காத அந்த மேலதிகமான நகை பாவிக்கிறதை விட மேலதிகமாக நகைன்னு சொல்லி தான் கணிப்பாங்க. அதை தீர்மானிக்கணும். அந்த ஏரியாவில் இருக்கிற பைத்து ஜக்காத்தும் ஜக்காத் கொடுக்கிறவங்களை சேர்ந்து தான் அதை தீர்மானிக்கும். அப்படி ஒன்றும் இல்லாட்டி தனி நபர்கள் தான் தீர்மானிக்கும். யார் ஜக்காத்து கொடுத்தாரோ அவர் தான் அதை தீர்மானிக்கும்.
அப்ப உதாரணத்துக்கு உஸ்தாத் அக்குறணையில 10.5 பவுன் சொல்றாங்கன்னு நினைக்கிறேன். அப்ப நான் வந்து டோட்டல் நகையில
இல்ல 15 பவுன் தீர்மானிச்சிருக்கிறாங்க.
15 பவுன். அப்ப 15 பவுன்
அக்குறணையில தீர்மானிச்சிருக்கிறாங்க பாவிக்கிற நகை 15 பவுன்னு சொல்லி. அப்ப எனவே 15 பவுனை விடவும் மேலதிகமாக இருக்கிற நகை 10.5 பவுன் இருந்தா அதுக்கு ஜக்காத்து கொடுக்குறது.
15 பவுனுக்கு மேல இருக்கிறதுக்கு தான் கொடுக்கணும்.
ஓ
அதாவது அது 10.5 பவுனை விட நிசாவிட கூடினு சொன்னா அதுக்குள்ள பெருமதிப்புள்ள ஜக்காத்தை நாங்கள் கொடுக்கணும்.
ஓ ஓ
இன்னொரு ஒரு கேள்வி இருக்கிற உஸ்தாத், இப்ப நாங்க வந்து இப்ப யூகேல இருக்கிறோம்.
ஓ
பொதுவாக ஜக்காத் பணங்களை நாங்க ஊருக்கு தான் அனுப்புறது, இது முந்தைய வழமை.
ஓ ஓ
ஆனா இந்த முறை ஆப்பிரிக்கால பிரச்சனையா இருக்குது. உங்களுக்கு நீங்க பார்த்திருப்பீங்க வீடியோகளும்.
ஓ ஓ
எனக்கு தனிப்பட்ட ஒரு கருத்துப்படி அங்க கொடுத்தா நல்ல தான் எனக்கு படுது. அதை உங்களோட கருத்து எப்படி உஸ்தாத்? என்னன்னு சொன்னா, நாங்க இங்க உதாரணத்துக்கு இப்ப நான் ஒரு டேக்ஸ் பேயர், இங்க வந்து நான் வேலை செய்யறேன், கவர்மெண்ட்டுக்கு டேக்ஸ் கட்டுறேன்.
ஓ
அப்ப நான் ஒரு இப்ப இங்க நிறைய வேற வழிகளும் இருக்குது. உதாரணம் இஸ்லாமிக் ரிலீஃப் அப்படி போன்ற எங்களோட இஸ்லாமிய நிறுவனங்களும் இருக்குது.
ஓ
அப்ப அவங்களுக்கு நாங்க உதாரணத்துக்கு 100 பவுனை நாங்க கொடுத்தோம்னு சொன்னா, நான் டேக்ஸ் பேயர்ன்றபடியால கவர்மெண்டால இன்னும் 28 பவுன் அவன் கொடுப்பான் எக்ஸ்ட்ரா.
ஓ
அப்ப அவங்களுக்கு 128 பவுன் கிடைக்கும்.
ஆஹா
நான் கொடுக்குற 100 பவுனுக்கு இன்னும் 28 எக்ஸ்ட்ரா கிடைக்கும்.
ஆஹா
அப்ப உங்களோட கருத்துப்படி எல்லா தொகையுமே ஜகாத்தை இந்த முறை ஆப்பிரிக்காக்கலாமா, இல்லது நான் ஊருக்கு கொஞ்சம் கொடுக்கணுமா அப்படின்னு ஒரு கொஞ்சம் ஒரு விளக்கம் ஒன்று சொன்னா இன்ஷால்லா நல்லா இருக்கிறேன்.
ஓ அது என்னென்றால், இப்ப உண்மையில ஜக்காத் எங்க கொடுக்கணும், சரியா அடிப்படையில் எங்க கொடுக்கணும்னு சொன்னா, எங்க சம்பாதிக்கிறோம் அங்கதான் ஜக்காத்து கொடுக்கணும். அதான் அடிப்படை. ஹதீஸ்ல தெளிவாக வந்திருக்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடைமுறை என்னென்னா, எங்க ஜக்காத்தை நாங்கள் எங்க உழைக்கிறோமோ அங்கதான் ஜக்காத்தை நாங்கள் கொடுப்போம். உழைக்கிற இடத்துல ஜக்காத் கொடுக்கறதுக்கான ஒழுங்குகள், வசதிகள், ஜக்காத் பெறக்கூடிய ஆட்கள் அப்படி யாருமே இல்லாட்டி அப்ப அவர் ஜக்காத்தை அவர இந்த சொந்தக்காரர்கள் அவரோடு சம்பந்தப்பட்டவர்கள் இருக்கிற அவரோட ஊருக்கு அனுப்பணும். அது ரெண்டாவது மெத்தட். இது அடுத்தது. மூணாவது என்னென்றால், தற்காலிகமாக ஏதாவது முஸ்லீம்கள் வாழக்கூடிய நாடு அல்லது ஊர், அண்மையிலேயோ தூரத்திலேயோ இருக்கக்கூடிய ஊர்கள் பெரிய துன்பங்களுக்கும் கஷ்டங்களுக்கும் உட்பட்டு, உதாரணமா ஜிஹாதாலேயோ அல்லது இந்த இப்படியான அந்த அந்த இயற்கை ரீதி இயற்கையாக வரக்கூடிய துன்பங்களாலேயோ பெரும் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தால் விசேஷமாக அவங்களுக்கு அனுப்பவும் இல்லை. அப்படி செய்யறதும் நல்ல. அதாவது முஸ்லீம்கள் குறிப்பிட்ட ஒரு ஏரியால கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாங்க, ஆக மோசமாக அவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஆட்களும் மிச்சம் குறைவாக இருக்கிறாங்க. நாங்களும் உதவி செஞ்சால் அது அவங்களுக்கு மிகவும் பெரிய வசதியா போயிடும், அவங்க அழிவுக்கு உட்படக்கூடிய நிலைமையும் கூட இருக்குது. இப்படியான நிலைமைகள் இருந்தால் அந்த ஒருவர் தன்னுடைய ஜக்காத்தை ஒரு ஜக்காத் கமிட்டியும் கூட, ஜக்காத் தனிநபர் மட்டுமல்ல, ஜக்காத் கமிட்டியும் கூட அந்த தங்களது ஜக்காத்தில் ஒரு பகுதியை அவங்களுக்கு அனுப்பியலுமாக இருந்தால் அது மிகவும் சிறந்தது. இப்ப உங்களை பொறுத்தவரையில நீங்க உங்களோட இங்கிலாந்துல ஜக்காத் கொடுக்கக்கூடிய ஒழுங்கு நான் நினைக்கல இருக்குமான்னு சொல்லி, அப்படி இல்லாவிட்டால் உங்களுக்கு நாட்டுக்கு அனுப்புறதும் வேறு இன்னொரு நாட்டில் காணப்படக்கூடிய துன்பங்கள் கஷ்டங்களுக்கு அனுப்புறதும் ஏறத்தாழ உண்டு, பூர்ணமாக உண்டு இல்லாட்டியும் ஏறத்தாழ உண்டு.
ஆ ஆ
அது ஏனென்றால் நீங்க கண்டிப்பா உங்களோட ஏரியால கொடுக்கணும், அங்க கொடுக்குறீங்க இல்ல, கொடுக்காட்டி நீங்க வெளியில கட்டாயம் அனுப்பணும். வெளியில அனுப்புறது எங்க பார்க்கும்போது இப்ப நீங்க உங்களோட ஊரை பொறுத்தவரையில அங்க ஜக்காத் சேகரிப்பு இருக்குது, ஓரளவுக்கு ஜக்காத் சேர்த்து கொண்டு இருக்கிறாங்க. அங்க ஒரு அளவு தூரம் ஜக்காத் பெறக்கூடிய ஆட்களுக்கு அது விநியோகிக்கப்பட்டு கொண்டு போகுது.
ஓ
அப்ப அந்த நிலைமையில இன்னொரு ஊர்ல ஆகவே மோசமாக முஸ்லீம்கள் பாதிக்கப்பட்டு அழிவுக்குட்படக்கூடிய சூழல் இருக்கும்போது நிறைய பேர் அழிவுக்கு உட்பட்டு இருக்கிறாங்க.
ஓ
சோமாலியை பொறுத்தவரை நிறைய பேர் மூத்தாயும் இருக்கிறாங்க ஆயிரக்கணக்கில்.
ஓ
அப்படியான ஒரு சூழல் இருக்கும்போது முஸ்லீம்கள் எந்த ஏரியாவில் இருந்தாலும் கூட அவங்களுக்கு தங்களால் இயன்ற அளவு உதவி செய்யறது நல்லது. அந்த வகையில இந்த ஜக்காத்தை அங்க அனுப்பலாம் சொல்றது பொதுவான பத்துவாவும் கூட.
ஆஹா.
நான் சொல்ற கருத்து மட்டுமல்ல, பொதுவா அரபுலகத்தில் சொல்லக்கூடிய கருத்தும் அப்படியான ஏரியாவுக்கு ஜக்காத் அனுப்பலாம்னு சொல்லு.
ஓகே, இங்க உள்ளவங்களுக்கு ஜகாத் கொடுக்குற முறை இல்லை உஸ்தாத். ஆனா இங்க உதாரணத்துக்கு இஸ்லாமிக் ரிலீஃப் போன்ற ஆர்கனைசேஷன் அவங்க ஜகாத்தை மட்டும் வசூலிச்சு அவங்க ஆப்பிரிக்காவுக்கு கொடுக்குறாங்க. அதனால உங்களோட சொன்ன கருத்துப்படி இன்ஷா அல்லாஹ் நாங்க இந்த முறை கொஞ்சம் அந்த ஆப்பிரிக்காவுக்கு நாங்க அதை ஃபோக்கஸ் பண்ணி கொடுத்தா நல்லதுதான் டிசைட் பண்ணோம். இன்ஷா அல்லாஹ் உங்களோட விளக்கம் சரி பிரயோசனமாயிருச்சு.